அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தஹஜ்ஜத் தொழக்கூடியவர்கள் இரவின் கடைசி பகுதியில் 4 ரக்காத்துக்களை தொழ வேண்டுமா அல்லது 3 ரக்காத்துக்களை தொழ வேண்டுமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் நபி அவர்கள் இஷாவுடைய பின் சுன்னத் தொழுவதில் இருந்து ஃபஜ்ருடைய அதான் வரைக்கும் 11 ரக்காத்துக்களை மாத்திரம்தான் தொழக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இரவிலே ஆரம்ப பகுதியில் தொழுவதன் மூலமாக அந்த தொழுகைக்குரிய பேராக அறிஞர்கள் சிலர் தராவிஹ் என்ற பெயரை சொல்கிறார்கள். அந்த பெயர் ஹதீஸிலே வந்தது கிடையாது. இரவையில் நபியவர்கள் எழுந்து தொழுதால் அதற்கு கியாமுல் லைல் என்ற பெயரும், அதே போல இரவின் கடைசி பகுதியில் தொழுதால் தஹஜ்ஜுத் என்ற பெயரும், இரவில் கடைசியில் ஒற்றைப்படியில் முடித்தால் வித்ர் என்ற பெயரும் இருக்கிறது. எனவே ஹதீஸுகளிலே கியாமுல் லைல், வித்ர், தஹஜ்ஜுத் என்ற பெயர்கள் சொல்லப்பட்ட தொழுகைகள் அடையாளப்படுத்தப்பட்டாலும் தொழுகை ஒன்று, பெயர்கள் வித்தியாசம், நேரம் வித்தியாசப்படும் பொழுது பெயரும் வித்தியாசப்படும். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், ஒரு குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தை பெற்றோர்களுக்கு குழந்தையாக இருக்கும் பொழுது அந்த பெற்றோர்கள் குழந்தை என்று தான் சொல்லும், பிள்ளை என்று தான் சொல்லும். அந்த குழந்தைக்கு பின்னால் அவர்கள் அந்த சகோதரர்மார் சகோதரிமார் பிறந்தால் நானா என்று சொல்லும். அவர்களுக்கு முன்னால் யாராவது இருந்தால் தம்பி என்று சொல்லும். நண்பர்கள் பேரை சொல்லி அழைப்பார்கள், உறவினர்கள் ஒரு பேரை சொல்லி அழைப்பார்கள், இன்னும் சிலரும் இன்னும் சில பேர்களை கொண்டு அழைப்பார்கள். கூப்பிடப்படக்கூடியவர் ஒருவர், ஆனால் பலருக்கு மத்தியில் பல பெயர்களை கொண்டுதான் அழைக்கப்படுவார்கள். அதே போலதான் இந்த இரவு தொழுகையும் அழைக்கின்ற பெயர்கள் நேரம் வித்தியாசப்படும் பொழுது பேரும் வித்தியாசப்படும், ஆனால் தொழுகை ஒன்றுதான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் இரவின் கடைசி பகுதியில் தஹஜ்ஜுடைய நேரத்திலிருந்து தஹஜ்ஜுத் தொழுகை என்று சொல்லி நாளை தொழுதுவிட்டு வித்ருடைய தொழுகை என்று சொல்லி வித்திரையும் சேர்த்து தொழலாம். ஆனால் மொத்தம் 11 ரக்காத்துக்கள் தான் தொழப்பட வேண்டும். ஒருவர் இஷாவுக்கு பின்னால் வித்திரை தொழுது விட்டார்னு சொன்னால் அவருக்கு தஹஜ்ஜத்தையும் தொழ முடியாது, வித்திரையும் இரவின் கடைசி பகுதியில் தொழ முடியாது. நபியவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பயப்பட்டீர்கள் என்று சொன்னால், இரவின் கடைசி பகுதியில் எழும்ப மாட்டேன் என்று பயப்பட்டீர்கள் என்று சொன்னால், இரவின் ஆரம்ப பகுதியிலேயே வித்திரை தொழுதுவிட்டு நீங்கள் தூங்குங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே இந்த ஹதீஸ் பொதுவாக வந்த செய்தி. எனவே நாங்கள் இந்த செய்தியை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய சமூகத்தில் பலரும் வித்திர் என்பது வேறு, தஹஜ்ஜுத் என்பது வேறு என்றெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இரவிலே நாங்கள் ஒற்றைப்படையாக முடித்தால் அதற்கு வித்திர் என்ற பெயர் சொல்லப்படும். இரவிலே கடைசி பகுதியில் நாங்கள் எழுந்து தொழுகின்ற பொழுது அதற்கு தஹஜ்ஜுத் என்ற பெயர் இருக்கிறது. எனவே இரவில் நாங்கள் கடைசி பகுதியில் நாங்கள் எல்லா ரக்காத்தையும் தொழுது விட்டோம், 3 ரக்காத்துக்கள் மாத்திரம்தான் எஞ்சி இருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் இரவின் கடைசி பகுதியில் எழும்பி தஹஜ்ஜுத் வித்தர், அதாவது இரண்டுடைய எண்ணத்திலும் எங்களுக்கு அந்த தொழுகையை தொழலாம், இரண்டுடைய கூலியும் கிடைக்கும். நேரம் வித்தியாசப்படும் பொழுது தொழுகையுடைய பேர் வித்தியாசப்படுமே தவிர தொழுகை வேறு என்ற ஒரு கருத்து கிடையாது. எங்கேயும் அது வேறு வேறு என்பதற்கு எங்களுக்கு ஆதாரம் பார்க்க முடியாது. நபி அவர்கள் இரவிலே, அதாவது இஷாவுடைய சுன்னத்திலிருந்து பின் சுன்னத்திலிருந்து ஃபஜ்ருடைய அதான் வரைக்கும் 11 ரகாத்துக்களை மாத்திரம்தான் தொழக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த செய்தியை சஹீஹுல் புகாரி போன்ற கிரந்தத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வாயிலாக பார்க்கலாம்.